பிறருக்காக ஜெபிக்கக்கூடியதான ஒரு இருதயம் இருக்கு. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்று மூன்று வசனங்களை வாசிங்க.
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும்.
அந்த வசனத்தை பாருங்க. ஜெபம் பண்ணும் எனக்காக எனக்காக எனக்காக, அது மனுஷனுடைய இயல்பு. அதனால தான் அவர் சொல்றாரு, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்ன, முக்கியமான ஒரு புத்தி. உங்களுக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க, அது சொல்ல வேண்டிய தேவையில்லை, அதை விடுங்க. ஆனா அதை விட பிரதானமான ஒரு காரியம் இருக்கு. ம்
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
ம் என்ன சொல்றாரு? எல்லா மனுஷர்களுக்காகவும் நீங்க விண்ணப்பம் பண்ணி தான் ஆகணும். எல்லா மனுஷர்களுக்காகவும் நீங்க ஜெபங்களை ஏறெடுத்து ஆகணும். எல்லா மனுஷர்களுக்காகவும் நீங்க வேண்டுதல்களை ஏறெடுத்து ஆகணும். அதுக்கு பிறகு அந்த ஜெபத்தை கேட்டு சில கிரியைகளை அவனை செய்திருப்பார். அப்ப நேற்றுக்கு நான் இப்படியெல்லாம் ஜெபம் பண்ணேன், நேற்றுக்கு இத்தம் இல்லை, போர் நிறுத்தம் ஒரு நாள்னு இருந்துச்சு, அப்போ சந்தோஷமா இருக்கும். இல்லை பஞ்சத்துல மக்கள் கஷ்டப்படுறாங்க, அந்த மக்களுக்கு அன்னைக்கு ஆகாரம் கிடைச்சிருக்கும், ஸ்தோத்திரம். அது ஏதாவது ஒரு காரியம் இருக்கும், ஸ்தோத்திரம் சொல்லும். இப்போ பாருங்க, உலகத்துல எத்தனையோ இடங்கள்ல டெய்லி சொல்லப்போனால் டெய்லி நிலநடுக்கம், இல்லை வெள்ளப்பெருக்கு, இல்லை சூறாவளியிலால, இல்லைன்னா எரிமலை வெடிப்பினால், இப்படி பல விதத்துல டெய்லி ஏதேனும் ஒரு நாட்டில் ஏதேனும் ஒரு சேதம் நடந்துகிட்டே தான் இருக்கு. நமக்கு ஒரு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு தலைப்பு செய்தியில ஒரு ரிப்போர்ட்டா மட்டும் வந்துட்டு போயிடும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அந்த மக்கள் அதுலேருந்து விடு விடுதலை பெற, அந்த மக்கள் இந்த பழைய நிலைமைக்கு அடையக்கு பல மாசங்கள் வருஷங்கள் ஆகும். நம்ம அதை பற்றி சிந்திக்கவே மாட்டோம். அப்ப அந்த மக்களுக்கு உணவு கிடைக்க, தங்க இடம் கிடைக்க, இழந்து போன சகல பொருட்களும் மறுபடி கிடைக்க, இந்த காரியங்களுக்கெல்லாம் ஜெபிக்க வேண்டிய நம்முடைய கடமை. பஞ்சம் உலகத்தை தலைவிரிச்சு ஆடுது. வாலிப பிள்ளைங்கள் எல்லாம் பாருங்க பாவத்துக்கு அடிமையாகிட்டே இருக்காங்க. உலகத்துல பாவம் செய்யக்கூட எல்லாமே கையில வந்துட்டு மனுஷன் அந்தரங்க பாவியா மாறிட்டான், பாவத்துக்கு அடிமையாயிட்டான். அப்ப இந்த பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று, அங்க என்ன சொல்றாரு?
நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமலும் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும்
ம் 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 பாருங்க, ராஜாக்களுக்காகவும். அப்போ
அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும்.
ஆ அப்போ முதல்ல பிறருக்காக, சாதாரண மக்களுக்காக ஜெபிக்கணும். அடுத்து யாருக்காக? பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, பெரிய அரசியல் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க. எம்எல்ஏ, எம்பி போன்றதான ஆட்களுக்காக, கலெக்டர் போன்றதான ஆட்களுக்காக, சின்ன சின்ன நிர்வாகங்கள் இருக்கக்கூடிய ஜனங்களுக்காக, போலீஸ் அதிகாரிகளுக்காக, இவர் எல்லாருக்கும். ஏன் அங்கே ஒரு அழகா சொல்லப்பட்டு நாம் அமைதியில் உள்ள ஜீவனம் பண்ணும்படி. அப்படின்னா அவங்க வந்து அநியாயம் உள்ளவங்களா இருக்கக்கூடாது, அவங்க அநீதி உள்ளவங்களா இருக்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடியவங்களா இருக்கக்கூடாது, ஒடுக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இல்லாமல் இருக்க நீங்கள் ஜெபம் பண்ணாதான் நாம் இந்த உலகத்தில் அமைதலாய் ஜீவிக்க முடியும். இல்லைன்னா ஒடுக்கப்பட்டு போகும், மிதிக்கப்பட்டு போகும், இல்லாமலே ஆயிரும். அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, அது தேவனுக்கு பிரியமான ஜெபம். மூணாவது வசனம் வாசிங்க.
நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியவுமாயிருக்கிறது.
ம் ஆ உங்களுக்காக நீங்க ஜெபம் பண்றதை குறித்து நன்மையும் பிரியமா இருக்குன்னு சொல்லவே இல்லை. என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க பிறருக்காக ஜெபம் பண்ணணும், அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். அடுத்து என்ன? எபேசியர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எப்படி தேவ ஊழியக்காரர்களுக்காக நீங்க ஜெபிக்க வேண்டியது உங்களுடைய கடமையா இருக்கு. வாசிங்க.
எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காக பண்ண வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்.
ம் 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 அப்போ உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு. நீங்க ஜெபம் பண்ணும்போது என்ன செய்யணும்? வேதம் சொல்லுது பரிசுத்தவான்களுக்காக. அப்போ சபை மேய்ப்பருக்காக, சபை பிரசங்கமார்களுக்காக, பாஸ்டர்களுக்காக, சபை ஊழியக்காரங்களுக்காக, அதுக்கு பிறகு என்ன, இந்த சபையில சின்ன சின்ன காரியங்களை, சின்ன சின்ன பொறுப்புகளை நிறைய இருப்பாங்க. அப்படி அவங்களுக்காண்டி நீங்க ஜெபம் பண்ணணும். ஏன்னா அப்படிலாம் ஜெபம் பண்ணும்போது அந்த இடத்துல ஆண்டவர் அவங்களை கொண்டு கிரியை செய்வார்.